ஓம் கஜத் வஜாய வித்மகே சுகஹஸ்தாய தீமஹி தன்னோ புதன் பிரஜோதயாத். ஓம் குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாஷா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைக்கு பார்க்கிற ஜோதிட தலைப்பு, வருகின்ற 2024ஆம் ஆண்டு ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் எவ்வாறு அமையப்போகிறது என்பதை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மேஷம் முதல் மீன வரை ஒவ்வொரு ராசிகளுக்கும் கிரகங்களினுடைய கோச்சார நிலை எவ்வாறு இருக்குது என்பதை பற்றி ஒரு விரிவான பார்வை. அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் கொடுங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணும் பொழுது என்னுடைய வீடியோவானது உங்களை வந்தடையும். ஜோதிடம் சார்ந்த கருத்துக்கள் உங்களுக்கும் கிடைக்கப்பெறும். நன்றி, வணக்கம். SK ஜோதிட அன்பர்களுக்கும் உலக தமிழர்களுக்கும் எனது மனமார்ந்த ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த 2024ஆம் ஆண்டு பலன் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த கோச்சார காலங்களில் எந்தெந்த கிரகங்கள் நமக்கு நன்மை அளிக்கின்ற நிலையில் இருக்குது என்பதை பற்றி முதல்ல பார்த்துருவோம். ஸோ நமக்கு தெரியும் 9 கோள்கள் இருக்குது. சில கோள்கள் பார்த்தீங்கன்னா மாதா மாதம் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு போயிட்டே இருக்கும். இப்போ சூரியன் அப்படின்னு சொன்னால் ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு நகர்ந்து செல்வதற்கு ஒரு மாதம் 30 நாட்கள், சரிங்களா? அதே மாதிரி சந்திரன் பார்த்தீங்கன்னா 2.25 நாட்கள் தான் ஒரு ராசியில் இருக்கும். அதுக்கப்புறம் அந்த சந்திர பகவான் அடுத்த ராசிக்கு போயிடுவார். அதே மாதிரி புதன், சுக்கிரன், செவ்வாய் இது எல்லாமே மாத கோள்கள் தான். ஒரு 30லேருந்து 40 நாட்களுக்குள்ள ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு நகர்ந்து போயிடுவாங்க. ஆனால் ஒரு ராசியில நீண்ட நாட்கள் இருந்து பலனை அளிக்கின்ற ஒரு நிலையில் இருக்கின்ற கிரகங்கள் பார்த்தீங்கன்னா ஒன்று குரு, சனி பகவான், ராகு, கேதுக்கள். இதுதான் ஒரு பெயர்ச்சி ஆனதுச்சுன்னா ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆயிடுச்சுன்னு சொன்னால் கிட்டத்தட்ட ஒரு வருட காலம், குருலாம் ஒரு வருட காலம் ஒரு ராசியில் இருப்பார். சில காலங்கள் வக்ரமடைவார், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் குரு பகவான் ஒரு ராசியில் ஒரு வருடம் இருப்பார். ஒரு ராசியிலிருந்து மற்றொரு ராசிக்கு இடம்பெயர்றதுக்கு ஒரு ஆண்டு எடுத்துக்கும்.
அதே மாதிரி சனி பகவான் ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு நகர்ந்து செல்வதற்கு 2.5 ஆண்டு காலம் எடுத்துக்கிறார். அதனால தான் மெதுவாக செல்கின்ற கிரகம் மந்தன் அப்படின்னு பேர். கால் தாங்கி தாங்கி நடந்து போவார். ஸோ அந்த அமைப்புகள் தான் சனி பகவானுக்கு. அதே மாதிரி ராகு கேது போன்ற கிரகங்கள் கிட்டத்தட்ட 1.5 ஆண்டுகள் 18 மாதங்கள் ஒரு ராசியில் இருப்பாங்க. ஒரு ராசியிலிருந்து அடுத்த ராசிக்கு அவங்க பெயர்ச்சியாகிறதுக்கு ஒரு வருடம் 8 மாதம் ஆகுது, 1.5 வருஷம் ஆகுது. சரிங்களா? ஸோ அப்போது இந்த ஒவ்வொரு ராசிக்கும் நீண்ட நாட்கள் இருந்து பலனை தருகின்ற குரு, சனி, ராகு, கேது போன்ற கிரகத்தினுடைய நிலைகள், அப்புறம் அந்த மாதக்கோள்களுடைய நிலைகளை கொண்டு ஒவ்வொரு ராசிக்கும் இந்த 2024ஆம் ஆண்டு எவ்வாறு இருக்குது என்பதை பற்றி ஒரு விரிவான ஒரு பார்வை. அந்த வகையில் முதல்ல மேஷராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எவ்வாறு இருக்குது என்பதை பற்றி பார்க்கலாம். மேஷராசி அஸ்வின் நட்சத்திரம், பரணி, கார்த்திகை முதற்பாதம், இது மூணும் கொண்டது தான் மேஷராசி. அஸ்வின் நட்சத்திரம் 4 பாதங்கள், அஸ்வினி 1, 2, 3, 4. அதே மாதிரி பரணி நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம், 4ஆம் பாதம். அதே மாதிரி கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதம். சரியா? அப்போது ஒரு ராசிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் கிட்டத்தட்ட 9 பாதங்கள் இருக்குது, 2.25 நட்சத்திரம். சரி, இப்போ இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த 2024 எவ்வாறு இருக்கும் என்பதை பற்றி பார்த்தோம்னா, ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னா குருவோட நிலையை பார்ப்போம். குரு பகவான் வருகின்ற மே மாதம் வரை, 2024 மே மாதம் வரை உங்கள் ராசியிலே இருப்பார். இது ஒரு அற்புதமான ஒரு காலம்தான். ஏன்னா மேஷ ராசி செவ்வாயோட வீடு. செவ்வாய் குரு பகவானுக்கு ஒரு நட்பு கிரகம். சந்திரனும் குருவிற்கு மிகவும் பிடித்தமான ஒரு கிரகம். அப்ப குரு, சந்திரன், செவ்வாய் இந்த ஒரு காம்பினேஷன் அங்கே கிடைக்குது. சரிங்களா? அப்ப சந்திரன் மீது குரு பகவான் இருக்கின்ற காலகட்டங்கள் நிச்சயமா உங்களுக்கு நல்லா இருக்கும். ஏன்னா செவ்வாயோட வீடு, சந்திரன் மீது குரு பகவான் நகர்கின்ற இந்த காலகட்டம் வருகின்ற மே மாதம் வரை நிச்சயம் நல்லா இருக்கும். அப்ப தெளிந்த சிந்தனை, தெளிந்த அறிவு, நீங்க எடுக்கிற முயற்சிகள் வெற்றி பெறும். ஏன்னா நல்ல மனநிலையில் இருக்கும் பொழுது நீங்க எடுக்கின்ற காரியங்கள் அனைத்து வெற்றி பெறும். அப்படிங்கிற அடிப்படையில் சந்திரன் மீது குரு பகவான் செல்கின்ற இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு நல்லாவே இருக்கும். அப்போ உங்க ராசியிலேயே குரு பகவான் இருந்து உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்க்கின்றார். 5ஆம் இடம் எது? பூர்வீகம். சரிங்களா? அப்போ உங்களுடைய பூர்வீக வகைகளில், பூர்வீக சொத்துக்களில் உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்பார்ப்புகள் வெற்றி அடையும். பூர்வீக சொத்துக்களில் லாபம் கிடைக்கும். சரிங்களா? 5ஆம் இடம் எது? குழந்தை பாக்கியம், குழந்தை. அப்போ குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். சரிங்களா? நீங்கள் குழந்தைகளுக்காக எடுக்கின்ற முயற்சிகள் உங்களுக்கு வெற்றி பெறும்.
அதிர்ஷ்டம் தேடி வரும். ஏன்னா 5ஆம் இடம் அதிர்ஷ்டஸ்தானம். காதல் சம்பந்தமான விஷயங்களில் ஈடுபட்ட இளைஞர்களுக்கு காதல் ஜெயிக்கும். ஏன்னா 5ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கின்றார். குரு பார்க்க கோடி புண்ணியம். ஸோ அப்போ ராசியிலேயே குரு பகவான் இருந்து உங்களுடைய 7ஆம் இடத்தை பார்க்கின்றார். ராசிக்கு 7ஆம் இடமான துலா ராசியை பார்க்கின்றார், துலாமனையை பார்க்கின்றார். அப்போ 7ஆம் இடம் என்னது? திருமணம். அப்போ இது நாள் வரை திருமணத்திற்காக காத்து கொண்டிருந்த உங்களுக்கு மே மாதத்துக்குள்ள கொஞ்சம் முயற்சி பண்ணீங்கன்னா மேரேஜ் சக்ஸஸ் ஆகும். இதற்கு உங்களுடைய ஜனனகால தசாபுத்திகள் மிக மிக முக்கியங்கிறத மறந்துடக்கூடாது. சரிங்களா? எப்பொழுதுமே இது வந்து கோச்சார பலன்கள் தான், கோச்சார காலங்களில் இருக்கின்ற கிரகத்தினுடைய நிலைகள் தான். ஆனால் 70% உங்களுக்கு உங்களுடைய ஜாதக பலன்கள் தான் உங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானிக்கும், தசாபுத்திகள் தான் தீர்மானிக்கும். அப்போது திருமணத்திற்கான சூழல் உங்களுக்கு இருக்கின்ற காலகட்டத்தில் திருமண வயது உள்ளவங்களுக்கு இந்த கோச்சார பலன் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்குன்னு சொல்கிறேன். சரிங்களா? 7ஆம் இடத்தோடு தொடர்புடைய கிரகத்தினுடைய தசாபுத்திகள் இப்போ உங்களுக்கு நடக்குதுன்னு சொன்னால், கோச்சார காலங்களில் உங்கள் ராசியிலேயே குரு அமர்ந்து 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது திருமணத்துக்காக எடுக்கின்ற முயற்சிகள் உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும், நிச்சயம் கைகூடி வந்துடும். நண்பர்கள் வகைகளில் உங்களுக்கு நட்பு வட்டாரங்கள் மூலமாக லாபங்கள் தேடி வரும். ஷேர் மார்க்கெட்டு, பங்குச்சந்தை, இது எல்லாமே உங்களுக்கு கூட்டு பிஸ்னஸ், இது எல்லாமே உங்களுக்கு சூப்பராக இருக்கும் குருவோடைய தன்மையை பொறுத்து. உங்கள் ராசிலேயே குரு பகவான் இருந்து உங்கள் ராசிக்கு 9ஆம் இடத்தை பார்க்கின்றார். 9ஆம் இடம் என்னது? தாப்பனாஸ்தானம். அப்போ தந்தைக்கும் உங்களுக்கு இருந்த மன வருத்தங்கள் நீங்கும். தந்தை வழி சொத்துக்களில் லாபங்கள் கிடைக்கும். தந்தை வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் கிடைக்கும். மூதாதையருடைய சொத்துக்கள் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ இப்படி நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கு மே மாதம் வரை குரு பகவானுடைய நிலை நல்லா தான் இருக்குது. சரிங்களா? சரி, மே மாதத்துக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா அதுவும் சூப்பர் தான். எப்பொழுதுமே கோச்சார காலகட்டங்களில் குரு பகவான் 2, 5, 7, 9, 11 இந்த இடங்களில் நன்மை செய்வார். கோச்சார காலத்தில் குரு பகவான் ஒரு ராசிக்கு 2, 5, 7, 9, 11 இந்த இடங்களில் சஞ்சரிக்கும் பொழுது அவருடைய தன்மை நன்மையாக இருக்கும் என்கின்ற அடிப்படையில் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திற்கு மே மாதம் வருகின்றார். மே 2024 வருகின்றார். அப்போது தனஸ்தானத்துக்கு வருகின்றார். உங்களுடைய பாக்கிய அதிபதி, உங்கள் ராசிக்கு பாக்கிய அதிபதியான குரு பகவான் உங்கள் ராசிக்கு தனஸ்தானமான 2ஆம் இடத்துக்கு வருகின்றார். அப்போ 2ஆம் இடம் என்பது குடும்பஸ்தானம். அப்போ நல்ல குடும்பம், குடும்பத்தில் நிம்மதி, மகிழ்ச்சி, ஒற்றுமை, சரிங்களா? பேச்சினால நன்மைகள் கிடைக்கும். பிஸ்னஸுக்காக ஒரு பேசுகிறீங்கன்னு சொன்னால் அந்த பேச்சில் உங்களுக்கு ஒரு வெற்றி கிடைக்கும். சரிங்களா? கல்வி, ஆரம்ப கல்வி, மேற்படிப்பு எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சரிங்களா? பணம், ஏன்னா 2ஆம் இடம் தான் பணத்துக்கான ஸ்தானம் அது. சரிங்களா? அப்போ நல்ல பிஸ்னஸ் மூலமாக உங்களுக்கு பணம் தேடி வரும். சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அப்போ ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பார்.
சரிங்களா? ஐந்தாம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பார். பாக்கியாதிபதியினுடைய பார்வை மிகப்பெரிய கெடுதலை செய்யாது என்கின்ற அடிப்படையில் சிறு சிறு கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்தாலும் கூட அது மிகப்பெரிய அளவுக்கு உங்களுக்கு மன கஷ்டத்தையும் மன இறுக்கத்தையும் கொடுத்துறாது. சரிங்களா? அதே மாதிரி ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ நோய் நொடிகள், வம்பு, அந்த கஷ்டம், வம்பு வழக்கு, சின்ன சின்ன இஷ்யூஸ் இருந்தாலும் கூட அந்த குருவுடைய பார்வையில் உங்களுக்கு சரியாயிடும். சரிங்களா? ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் மே மாதத்துக்கு பிறகு உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பார் 7ஆம் பார்வையாக. அப்போ 8ஆம் இடம் என்பது ஒரு துர்ஸ்தானம், விபத்து ஸ்தானம் சொல்லுவாங்க இல்லையா? அப்போது நோய் நொடிகளோ ஒரு விபத்துகளோ ஒரு கண்டங்களோ வந்தாலும் கூட அந்த குருவுடைய பார்வை அதை சரி பண்ணிவிடும். ஆக டோட்டலாக இந்த ஆண்டு முழுக்க உங்கள் ராசியிலேயே குரு பகவான் இருந்தாலும், ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் வந்தாலும் இந்த ஆண்டு முழுக்க உங்களுக்கு சிறப்பு என்றே நம்ம சொல்லலாம். சில காலம் குரு பகவான் வக்ரம் அடைவார், அது ஒன்றும் மிகப்பெரிய அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்தாது. ஏன்னா ஜனனகால தசாபுத்திகள் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கின்ற காலகட்டங்களில் இந்த அமைப்பு ஒன்றும் மிகப்பெரிய தொந்தரவுகளும் கொடுக்காது. அதே மாதிரி மேஷராசி என்பவர்களுக்கு மே மாதத்துக்கு பிறகு ராசிக்கு 2ஆம் இடத்தில் இருக்கின்ற குரு பகவான் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடத்தை பார்ப்பார். 10ஆம் இடம் ஜீவனஸ்தானம், பாக்கியஸ்தானத்துக்கு 2ஆம் இடம், 9ஆம் இடத்துக்கு 2ஆம் இடம். அப்போ தொழில், புது தொழில் செய்பவர்களுக்கு, புது தொழில் துவங்குகின்ற ஒரு எண்ணத்தில் இருப்பவங்களுக்கு புது தொழில் செய்யலாம். சரிங்களா? வேலை கிடைக்கும், வருமானம் கிடைக்கும். சரிங்களா? ஏன்னா நம்மளோட லைஃப் ஸ்டைல் மாறுன்னு சொன்னாலே நமக்கு வந்து எக்கனாமிக்காக நம்ம நல்ல நிலையில் இருக்கணும் இல்லையா? ஸோ அப்போ நல்ல பொருளாதாரத்தில் அவங்கள தூக்கி விட்டுருவார், சிறப்பாக இருக்கும். ஸோ மேஷராசி டோட்டலாக சிறியவர்கள் முதல் பெரியவர்கள் வரை அனைத்து வயது நண்பர்களுக்கும் இந்த ராசி மேஷராசி நண்பர்களுக்கு இந்த குருவோடைய நிலை பொறுத்து உங்களுக்கு இந்த ஆண்டு அற்புதமாக இருக்கும். அடுத்ததாக மேஷராசி அன்பர்களுக்கு உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தில் இருக்கின்ற சனி பகவான் இந்த ஆண்டு எவ்வாறு பலன்களை தர இருக்கிறார் என்பதை பற்றி பார்க்கலாம். நான் ஏற்கனவே சனி பெயர்ச்சி பலன்கள் போடக்கூட சொல்லியிருக்கிறேன். மேஷராசிக்கு 11ஆம் இடத்துல சனி பகவான் வருகிறார். சரிங்களா? உங்கள் ராசிக்கு 10 மற்றும் 11ஆம் பாவத்திற்கு உண்டான கிரகம் அது. ஸோ 11ஆம் இடம் என்பது லாபஸ்தானம், வெற்றி ஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் நம்ம. அப்போ உங்களுடைய ஜீவனாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறார். அப்போ நிச்சயமா ஒரு வெற்றி நிறைந்த ஒரு காலகட்டம் தான் இது. ஒன்றும் don't worry. சரிங்களா? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தசாபுத்திகள் நமக்கு ரூலர். ஜனனகால JATHAGAM த்தில் தசாபுத்திகள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருந்ததுன்னு சொன்னால் நிச்சயமாக சொல்கிறேன், மேஷராசிக்காரவங்களுக்கு 2024 ஒரு வெற்றியான ஒரு ஆண்டாகத்தான் அமையும். சரிங்களா? இப்போ இந்த சனி பகவான் வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறார், ஆனால் உங்களுடைய ராசியை பார்க்கின்றார்.
உங்களோட ராசியை பார்க்கும் பொழுது மந்தத்தனத்தை கொடுக்கும். ஆனால் மே மாதம் வரை குரு பகவானும் உங்கள் ராசியை சந்திரிப்பதால் அதை நியூட்ரலைஸ் பண்ணிப்பார். சரிங்களா? ரெண்டு விஷயம் சொல்கிறேன் பாருங்க. சனி பகவான் உங்கள் ராசியை பார்ப்பது உங்களுக்கு மந்தத்தன்மையை கொடுக்கும், உங்களுடைய புத்தியை பாதிப்படை செய்யும். ஆனால் உங்கள் ராசியிலேயே குரு பகவான் மே மாதம் வரை வருகிறார். அப்போ மே மாதம் வரை ராசியில குரு பகவான் நகர்ந்து செல்லும் பொழுது சனியினுடைய பார்வை மிகப்பெரிய அளவுக்கு அது கெடுக்காது. அப்போ உங்களுடைய மனநிலையை கெடுக்காது என்று நம்ம எடுத்துக்கலாம். அதே மாதிரி சனி பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ 5ஆம் இடம் என்பது குழந்தைகள் அப்படின்னு சொல்கிறோம், பூர்வீகம் சொல்கிறோம். அப்போ சனியினுடைய பார்வை பூர்வீகத்தில் சின்ன சின்ன இஷ்யூஸ் உண்டை பண்ண சொன்னாலும் கூட குரு பார்வையும் 5ஆம் இடத்துக்கு இருப்பதனால் குருவுடைய பார்வை சனியினுடைய பார்வை அதை வந்து நியூட்ரலைஸ் செஞ்சிடும். ஸோ அதனால் உங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு பூர்வீக சொத்துக்கள்லையோ குழந்தைகள் வகைகள்லையோ குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கின்ற முயற்சிகள்லையோ மிகப்பெரிய தடைகளை அது ஏற்படுத்தாது. சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பார். உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்ப்பார். பார்த்தாலும் கூட மே மாதத்திற்கு பிறகு வருகின்ற குருவுடைய பெயர்ச்சியானது 8ஆம் இடத்துக்கு இருக்கும் இல்லையா? அப்ப சனியினுடைய பார்வை 8ஆம் இடத்துக்கு இருப்பது தவறு என்று சொன்னாலும் மே மாதத்துக்கு பிறகு வருகின்ற குருவுடைய பார்வை 8ஆம் இடத்திற்கு நன்மையை செய்யும் என்கின்ற அடிப்படையில் மே மாதம் வரை மேஷராசி என்பவர்கள் கொஞ்சம் வண்டி வாகனம் போக்குவரத்து துறைகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? பெரிய அளவுக்கு முயற்சிகள் எதுவும் பண்ண வேண்டாம். ஏன்னா விபத்து காலகட்டமாக தெரியுது. ஏன்னா வந்து உங்களுக்கு சனியினுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்குள்ள இருக்குது. ஸோ குருவுடைய பார்வை உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்துக்கு இல்லை மே மாதம் வரை. அப்போ மே மாதத்துக்கு பிறகு குரு பெயர்ச்சி ஒன்று வரும். அந்த குரு பெயர்ச்சிக்கு பிறகு அந்த குருவானவர் உங்களோட ராசிக்கு 8ஆம் இடத்தை பார்ப்பார். அப்போ ஆயுள் ஆரோக்கியம் உங்களுக்கு சிறப்படையும். சரிங்களா? அப்போ சனியை பொறுத்தும் நீங்கள் ஒன்றும் பயப்பட தேவையில்லை. உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல ராகு பகவான் இருக்கின்றார். 12ஆம் இடம் என்பது என்னது? அயனம் சயனம் போகம் சொல்லுவாங்க. அயன சயன போகஸ்தானம் சொல்லுவாங்க. அயனம் சயனம் போகம். அப்போ இந்த விரயஸ்தானம் கூட சொல்லுவாங்க 12ஆம் இடத்தை. அப்போ தேவையில்லாமல் ஒரு சில விரயங்கள் உங்களுக்கு ஏற்படும். சரிங்களா? அப்போ அது சுப விரயமாக பண்ணிக்கோங்க. வீடு நிலம் வாங்குறது, வண்டி வாகனம் வாங்குறது, சரிங்களா? இந்த மாதிரி வகைகளில் சில விரயங்கள் செய்து வச்சுக்கிங்க. 12ஆம் இடம் என்பது வெளிநாடு ஸ்தானம். சரியா? பிறந்த இடத்துலேருந்து வெளிநாட போகணும். அப்போ வெளிநாடு, வெளிமாநிலங்கள், தூரதேசங்களுக்கு போகின்ற வாய்ப்புகள் இருக்கின்ற ஒரு சூழல் இங்கே தாராளமாக இருக்குது. முயற்சி பண்ணிங்கன்னா வெளிநாடு போகின்ற திட்டம் உங்களுக்கு இருந்ததுன்னு சொன்னால் மேஷராசி அன்பர்கள் நிச்சயமாக வெளிநாடு போகலாம். சரிங்களா? ஸோ உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தில் இருக்கின்ற கேது பகவான் சிறு சிறு நோய் நொடிகளை கொடுக்க இருந்தாலும் கூட மே மாதத்துக்கு பிறகு வருகின்ற அந்த குரு பெயர்ச்சியானது சிறப்படையும். ஏன்னா குரு பகவான் 6ஆம் இடத்தை பார்ப்பார், உங்கள் ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்ப்பார். ஸோ அதனால சொல்கிறேன், வருகின்ற மே மாதம் வரை மேஷராசி அன்பர்கள் கொஞ்சம் கவனமாக இருந்துக்குங்க. மே மாதத்துக்கு பிறகு வருகின்ற அந்த 7 மாதங்கள் இந்த ஆண்டு முழுக்க மிக மிக சிறப்பாக இருக்கும். கோச்சார காலகட்டங்களுடைய நிலை இதுதான். ஜனனகால JATHAGAங்கள் உங்களுக்கு சப்போர்ட்டாக இருக்கின்ற வகைகளில் இப்போ நான் சொன்னது அத்தனையும் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ வெற்றி நிச்சயம். வாழ்க வளமுடன்.